ගරු ජනාධිපතිතුමනි,
கௌரவ ஜனாதிபதி அவர்களே, சர்வதேச நாணய நிதியத்துடனும் சர்வதேச நாடுகளுடனும் எமது கடன் வழங்குநர்களுடனும் நீங்கள் ஏற்படுத்திக் கொண்ட உடன்படிக்கையின் காரணமாகவே இவை அனைத்தையும் செய்ய முடிந்தது. முடிந்தால் உங்களது பொருளாதார திட்டங்களையும் வரவு செலவு திட்டங்களையும் அடுத்த பிரசார கூட்டத்தில் மக்களுக்கு தெளிவுபடுத்துமாறு அரசியல் பேசும் சஜித் பிரேமதாசவுக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் நான் சவால் விடுக்கின்றேன். உங்களிடம் வேலை திட்டம் ஒன்று இல்லை.
ඔබට වැඩසටහනක් නෑ.
මේ දේශපාලන සටනක් පමණක් නොව මේ රටක් දියුණු කරන රටක් දියුණු කරන්න පුළුවන්කම තිබෙන කෙනෙක්ට රට දියුණු කරන්න බාර දෙන්න.
இது அரசியல் சமர் மாத்திரமல்ல, இது நாட்டை முன்னேற்றும் சமர். நாட்டை முன்னேற்றும் இயலுமையுள்ள ஒருவருக்கே நாட்டை வழங்க வேண்டும். அவ்வாறானதொரு முக்கியமான செய்தியை இந்த தேர்தலினூடாக வழங்கப்படுகிறது.
එවැනි වැදගත් පණිවිඩයක් ඡන්දයක තියෙන්නේ.
எனவே தீர்மானித்துள்ள இந்த தருணத்தை மீண்டும் உறுதிப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கின்றேன்.
ඒ නිසා අපි ගෞරවයෙන් ආරාධනය කරනවා යලිත් ඔබ තීන්දුව කර තිබෙන ඒ මොහොත තවත් ශක්තිමත් කරන්න, මේ ඡන්ද ව්‍යාපාරයට ශක්තිය දෙන්න, ප්‍රජාතන්ත්‍රවාදී පාර්ලිමේන්තු ක්‍රම පරිවර්තනය කරමු.
ஜனநாயக பாராளுமன்ற முறைக்கு வலுவூட்டுங்கள். அவர் வழங்கிய ஆதரவு மற்றும் தலைமைத்துவத்தினூடாகவே தொடர்ச்சியான அபிவிருத்தியை நோக்கி பயணிக்க முடியும். வெற்றியாக மாற்றுவோம்.
රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා
தனி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அதன் பின்னரே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியானார். அதுவே சிறந்த அதிர்ஷ்டம். தனியான ஒருவரால் ஜனாதிபதியாக முடியுமாயின் இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவார் என்பதை கூற தேவையில்லை. வீழ்ச்சியடைந்திருந்த நாட்டை 2 வருடங்களில் கட்டியெழுப்ப முடியுமாக இருந்தால் நாடு வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும் என்பதை கூற வேண்டியதில்லை.
කියන්න අවශ්‍ය නැහැ.
අවුරුදු 32ක් වෙච්ච මගේ දේශපාලන ජීවිතේ ප්‍රථම වතාවටයි මම ස්වාධීන අපේක්ෂකයෙකුට උදව් කරන්න ඔබතුමන්ලා ඉදිරියේ පෙනී හිටියේ.
32 வருட எனது அரசியல் அனுபவத்தில் முதற் தடவையாக நான் சுயாதீன வேட்பாளர் ஒருவருக்கு ஆதரவு அளிப்பதற்கு உங்களுக்கு முன்பாக வந்திருக்கின்றேன். அதேபோன்று ரணில் விக்ரமசிங்கவுக்கு உதவி செய்வதற்காக முதல் தடவையாக நான் உங்களுக்கு முன்பாக வந்திருக்கின்றேன்.
ඒ වගේම රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමාට උදව් කරන්නත් ප්‍රථම වතාවටයි ඔබතුමන්ලා ඉදිරියේ අපි පෙනී ඉන්නේ.
முதல் தடவையாக ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற செய்வதற்காகவே இங்கு அனைவரும் குழுமியிருக்கின்றனர்.
මං හිතන්නේ මෙතන ඇවිල්ලා ඉන්න ඔක්කොම ප්‍රථම වතාවට රනිල් වික්‍රමසිංහ මැතිතුමා ජයග්‍රහණය කරවන්නයි.
மூளையில் சிந்தித்து பணியாற்றும், நாடு தொடர்பில் சிந்திக்கும் அனைவரும் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக முன்னெடுக்கின்றனர்.
මගේ තක්සේරුව නම් පෙනී ඉන්නවා කියන එක අපි කියන්නට ඕනේ.